சென்னை வந்தடைந்தார் நடிகர் விஜய். கோர்ட் படத்திற்காக VFX பணிகளை முடித்துவிட்டு நடிகர் விஜய் சென்னை திரும்பி உள்ளார். இப்படம் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக உள்ளதால் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. அதேசமயம் 10, 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் சாயத்த மாணவர்களை சந்திக்கும் ஏற்பாடுகளும் நடந்து வருகிறது. விஜயின் டப்பிங் பணிகள் 50 விழுக்காடு முடிந்துவிட்ட நிலையில் விரைவில் கடைபிடிப்போம் நடைபெற உள்ளது. செருப்பு வியாபாரி வீட்டில் சிக்கிய 100 கோடி. பியாக்ராவில் ராம்நாத் தாங்கி என்பவரது வீட்டில் இருந்து 40 கோடி ரூபாய் ரொக்கம், 60 கோடி ரூபாய் தங்கத்தை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். 3 காலனி வியாபாரிகளின் வீடுகள் மற்றும் அலுவலர்களில் ஐடி சோதனை நடத்தியது. இதில் அவரது வீட்டில் படுக்கையில் அலமாரிகள் மற்றும் பைகளில் 500 ரூபாய் நோட்டு கட்டுகள் சிக்கியது. படுக்கையறை முழுவதும் 500 ரூபாய் கட்டுகளால் நிரம்பி இருக்கும் காட்சி பார்த்து அதிகாரிகள் வியந்தனர். திடீரென குடிப்பதை நிறுத்தினால் என்ன ஆகும்? எவ்வளவு மது அருந்தினாலும் அது உறுப்புகளை பாதிப்பதோடு உடல் நல கோளாறுகளும் ஏற்படுகிறது. சிலர் பல்வேறு காரணங்களுக்காக திடீரென குடிப்பழக்கத்தை நிறுத்துகிறார்கள். இதனால் மன உளைச்சல், கோபம், குழப்பம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இது வித்ட்ரால் சிண்ட்ரோம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே குடும்ப உறுப்பினர்களின் உதவியுடன் படிப்படியாக குடியை நிறுத்த பரிந்துரைக்கப்படுகிறது.
நன்றி. காலை உதயம் செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து பிரகாஷ்.